வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நாட்டு மருந்து குழம்பு. இது துவரம்பருப்பு, இது கூட பாசிப்பருப்பு இதே அளவு சேர்க்கணும். ப்ளஸ் சின்ன வெங்காயம். இது நிலக்கடம்பு கீரை. நிலக்கடம்பு கீரைன்றது கிராமப்புறங்களில் வயல்வெளி ஓரம் காட்டு பகுதியில் கிடைக்கும். இது கொஞ்சம் அரிய வகை மருந்து தான். இது நான் இப்போ கட் பண்ணி இலை இலையாக எடுத்திருக்கேன். சென்ட்ரல் இருக்கிற தண்டு பகுதியை அரைக்க முடியாது, அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். சைடில் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கோவை இலை. அந்த கோவை இலை நார்மல் எல்லா இடமும் கிடைக்கும். இது ஒரு பூண்டு, பச்சை மிளகாய், புளி சாப்பிடாதவங்களுக்காக ஒரே ஒரு தக்காளி, புளி கொஞ்சம் வச்சுருக்கேன். இது சுக்குடி கீரை, அப்படி இல்லைன்னா மண் தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில், மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க அந்த கீரை. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சிலர் மண் பானையில் வச்சு அரைப்பாங்க, கடைவாங்க கீரையை. அந்த மாதிரி உங்களால் கடைய முடியல அப்படின்னா நீங்கள் ஆட்டாங்கல் இல்லை அம்மியில் வச்சு வெந்த பிறகு அரைச்சி நல்லா நைஸாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி எடுத்துட்டு இதை என்ன மருந்துக்காக இதை சாப்பிட்றோன்னதை சொல்கிறேன். தீராத வயிற்று வலி, சிலர் அல்சருன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய டாக்டர்கிட்ட போனேன், அப்போ மட்டும்தான் எனக்கு சரியாகுது, அதுக்கப்புறம் திரும்ப வருது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை தொடர்ந்து 4 நாள் நீங்கள் சாப்பிடணும். இது ஒரு வேளை ஒரு சிலர் சூடாக தான் சாப்பிடுவோன்னு சொல்கிறவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இல்லை சூடு பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் மண் சட்டியில் வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, கெடவே கெடாது. நீங்கள் 2 நாளைக்கு கூட சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது வயிற்று வலி இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுமானா இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட்லாம். இது எஃபெக்ட்டு வயிற்று வலி இருக்கிறவங்களுக்கு, அல்சர், அதாவது அல்சர் இருக்கிறவங்க, வயிற்று வலி இருக்கிறவங்க, இல்லை ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரிலாம் அறிகுறி இருக்கணும்னா, சாப்பிட்ட உடனே மலம் கழிப்பாங்க, உடனே உடனே மலம் கழிச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு 4 முறை 5 முறை காமிப்பாங்க. சில அடி வயிற்றுல எப்போவுமே வயிற்று வலி இருந்துக்கிட்டே இருக்கும், லேசான வயிறு இருக்கிற மாதிரி, ஏதோ உள்ளே குத்துற மாதிரியே மனசுக்குள்ளே ஒரு அறிகுறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் ஆரம்ப ஸ்டேஜ். ஒரு சிலருக்கு எந்த கீரை எந்த காரமான பொருள் சாப்பிட்டாலும் எந்த காரமான பொருள் சாப்பிட்டாலும் உடனே வயிற்று வலி வந்துடும். அப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலும் வயிற்று வலி வரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் இது வந்து அல்சருக்கு உண்டான ஆரம்ப ஸ்டேஜ் இல்லை ஒரு நடுநிலை ஸ்டேஜ்னு சொல்லலாம். இதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா சரியாகும், ஆனால் நிரந்தர தீர்வு இல்லை அப்படின்னது உறுதி. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவன் தான் நான். எனக்கு ஒரு சிவனடியார், அவர் சிவனுடைய மடம் வச்சு நடத்த வர்றாரு. அவர் மூலிமா எனக்கு இந்த ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதை நான் பயன்படுத்தினேன், எனக்கு ரிசல்ட்டு கிடைச்சிது. இவருக்கு கிடைச்ச இந்த எனக்கு கிடைச்ச இந்த ரிசல்ட்டு எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இதை போடுறேன். இதில் போல் பாதிக்கப்பட்டவர் இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இந்த நிலக்கடம்பு கீரை கிடைக்காது, ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைங்களில் கேட்டு பொடியை வாங்கி இதுவும் கூட இந்த கீரையும் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். மொத்தத்தில் மருந்து அது அவள் தான். ஸோ அந்த மருந்து நம்ம கிடைக்கலன்னும் போது எடுத்துக்கிற விதம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படியும் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்தது தான் நான் இப்போ சொல்ல போகிற ஒரு டிப்ஸு.
இருங்க டாடி பேசுங்க.
அடுத்தது இது வந்து பனவெல்லம். பனவெல்லம் அப்படி இல்லை அப்படின்னா அச்சி வெல்லம்னு சொல்லுவாங்க. மண்டை வெல்லம் கிடையாது, அச்சி வெல்லம். சின்ன சின்னதாக இருக்கும், பொடிசாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வெல்லத்தை கேட்டு வாங்கி அதுவும் கூட இந்த மண் தக்காளி சுக்குடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கீரையை ஜூஸ் அடித்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஜூஸ் அடிக்கணும். அடித்து ஒரு டம்ளர் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. காலையில் டீ குடிச்சிட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு 2-3 மணி நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது. இது ரெகுலராக காலையிலையும் பண்ணணும், இல்லை ஈவினிங்கும் பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா காலையில் மட்டும் பண்ணாலும் போதும். காலையில் பண்ணது நல்ல எஃபெக்ட்டு, ஈவினிங் பண்ணிங்கன்னா இன்னும் அதோட பெட்ரு. ஏன்னா மருந்தை பொறுத்தளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிகமாக பாதிப்பு இருந்தால் 2 வேளையும் எடுக்கிறது தான் நல்லது. எல்லா மருந்துமே 2 வேளையும் தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் 2 வேளையும் எடுத்துக்கலாம். இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து 10 நாள் குடிச்சிட்டு நீ செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் எனக்கு கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கிளியர் ஆகலை அப்படின்னா அடுத்த ஒரு டிப்ஸு, இந்த கருவேப்பிலை, இது நாட்டு கருவேப்பிலை. நீங்கள் நாட்டு கருவேப்பிலையா ஹைப்ரிட் கருவேப்பிலையா எப்படி கண்டுபிடிக்கிறதுலாம் கேட்க வேண்டாம். கருவேப்பிலை மொத்தத்தில் நான் வச்சுருக்குது நாட்டு கருவேப்பிலை. இது ரொம்ப நல்லது. இது நீங்கள் வந்து தோட்டத்தில் வச்சுருப்பாங்க நிறைய பேர், இல்லை மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கும். அதுவும் இந்த தேங்காய் உடச்சி எடுத்த தேங்காயை 3 நாள் 4 நாள் வச்சுருந்ததெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக உடச்சிங்கன்னா, இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி 2 நாள் தேங்காயை காமிக்கிறேன். நீங்கள் இதை என்ன உடனே கொஸ்டின் மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உடச்சி அந்த தண்ணி எடுத்த உடனே அப்போ யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்றதெல்லாம் எஃபெக்டிவ் மாறிடும். அதனால் அந்த தேங்காயில் ஒரு 2 பில்லை எடுத்துக்குங்க. ரெண்டுத்தையும் காலையில் வெறும் வயிற்றுல போட்டு நல்லா மென்று சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றுல 2 பில்லை போட்டுக்குங்க. மதியம் ஒரு 2 பில்லை, ஈவினிங் ஒரு 2 பில்லை, இந்த மாதிரி போட்டுட்டு தொடர்ந்து ஒரு 5 நாள். நான் சொல்கிறது எல்லாமே பாருங்கள், ஒரு நாளில் சரியாகாது. மினிமம் 10 நாள். அதிக எஃபெக்ட் இருக்கிறவங்களுக்கு, பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு 10 நாள், லேசான இது இருக்கிறவங்களுக்கு 5 நாள், ஆரம்ப நில ஸ்டேஜில் இருக்கிறவங்க 3 நாள். இதை நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுடைய வயிற்று வலி பிரச்சனை, இந்த அல்சர் பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது வயிற்று ப்ராப்ளம் உள்ளது எல்லாத்துக்கும் ஒரே நிரந்தர தீர்வு. அதுக்கப்புறம் வராதுன்னதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இப்போ சரியாயிடுச்சு. நான் இந்த ப்ராப்ளத்தை பேஸ் பண்ணி
அப்பா எப்போ?
ஸோ இப்போது நான் உங்களுக்கு 3 வகையான டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 3 வகையும் நான் பயன்படுத்தினேன், எனக்கு சரியாயிடுச்சு. அதனால் நான் உங்களுக்கு இது கொடுத்துருக்கேன். உங்களில் வேறு யாருக்காவது நிறைய பிரச்சனை, அதாவது இந்த சிவனடியார் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர்கிட்ட இதுக்கு மட்டும் மருந்து இல்லைங்க. அவர் ஏகப்பட்ட மருந்து வச்சுருக்கார். அவர் ஒரு சின்ன ஒரு மருத்துவ ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம். ஆனால் அவர்கிட்ட எந்த ஹாஸ்பிட்டலும் இல்லை. அவரை தேடி போகிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு பாக்கியமான மருத்துவம் ஆகட்டும், வேறு தொழில் ரீதியான பிரச்சனையாகட்டும், வேறு எந்த மாதிரி பிரச்சனை, அதாவது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர்கிட்ட தீர்வு இருக்குது. அவரை தேடி வரவங்க இப்போ நார்மலாக பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா மாதவிடாய் நிற்காமல் மாதவிடாய் போகிறவங்களுக்குள்ள பிரச்சனைக்கு அவங்கக்கிட்ட நான் போகும்போது அந்த பிரச்சனைக்காக வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு அவர் மருந்து கொடுத்தாரு. அப்புறம் வெள்ளைப்படுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கு கொடுக்குறாரு. அப்புறம் நார்மலாக தூக்கம் வராமல் அதிக பிரச்சனையில் இருக்கிறவங்க, டென்ஷனால் அதிகமாக பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரி பட்டவங்க தூக்கம் வராமல் ஒரு மென்டல் ஸ்டேஜுக்கு போகிறவங்களெல்லாம் அவர் நல்லா குணப்படுத்தியிருக்காரு. அது ஒரு சிவன் கோயில் மட்டும் இல்லை, அங்கே நால்வர் சேக்கியர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கோயில் இருக்கிறதுனால திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் மூலிமா அவர் நம்மளுடைய பிரச்சனையை என்னன்னது கேட்டு அதுக்குண்டான ரிசல்ட்டை நம்மளுக்கு தராரு. இது குணப்படுத்த முடிய வியாதியா? சிலர் வந்து குணப்படுத்த முடியாத வியாதிக்காக நிறைய இடம் செலவு பண்ணி அலைவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு குணப்படுத்த முடியாததான் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவர்கிட்ட போனோம்னா அவர் சிவனுடைய பாதத்தின் மூலம் நமக்கு சொல்லிடுறாரு. அந்த நாள நம்ம ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கணும், அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நான் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தால் நீங்கள் பலன் பெறலாம். அங்கே போனால் காசு செலவாகணும்னு நினைக்கவே வேண்டியதில்லை. இது வந்து ஒரு மடம் வச்சு நடத்திட்டுருக்காரு. ஸோ அங்கே வர அடியார்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவி செய்கிறாரு. அங்கே இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்கே போகிற அந்த கோயிலுக்கு போனால் ஒரு சிறப்பு என்னென்னா, எந்த மதத்தினக்காரங்களும் போகலாம். நான் போன அன்னைக்கு முஸ்லீம் மதத்துலேருந்து வந்திருந்தாங்க ஒரு குழந்தைக்கு இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்காக. அதே போல் எந்த மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் அங்கே பிரச்சனையே இல்லை. நீங்கள் சிவனிடத்தில் போய் நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் பிரச்சனையை மட்டும் கேட்டு வந்துக்கலாம். ரெண்டாவது முக்கியமானது, எந்த கோயிலுக்கு கருவறைக்குள்ளும் நம்மளை விட மாட்டாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் நீங்கள் சிவனுக்கு பூஜை பண்ணலாம், நால்வருக்கு பூஜை பண்ணலாம், அங்கே இருக்கிற சிவகாமி சுந்தரிக்கு பூஜை பண்ணலாம், முருகன் இருக்கார் பாலமுருகன், அவருக்கு பூஜை பண்ணலாம். நீங்களே பால் அபிஷேகம் என்ன வேணாலும் செய்யலாம். அது உங்களுடைய ஒரு கோயில் போல் நீங்கள் போயிட்டு வரலாம். இது ரெண்டு தான் மிகப்பெரிய சிறப்பு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, இவர் கிட்ட போகும்போது நீங்கள் காசு பணம் எதிர்பார்த்து செய்கிற அடியார் கிடையாது. இவரை தேடி போகிறவங்களுக்கு பலன் கிடைக்கிது. நான் நிறைய பலன்களை அனுபவிச்சிட்ருக்கேன். அதில் ஒரு பலன் தான் இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சது. நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது போல் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் தொடர்ந்து ஏதாவது ஒரு நல்ல கருத்து மட்டும்தான் பதிவிடுவேன். நான் பயன் பெற்று அந்த பலன் கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பதிவிடுவேன், இல்லைன்னா பதிவிட மாட்டேன். இது போல் நல்ல கருத்துக்களை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு சொல்லுங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் இதில் சிலது பிடிக்காமல் இருந்திருக்கலாம், அதுக்காக ஆர்கியூமெண்ட்லாம் பண்ண வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் நான் பேச விருப்ப மாட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்தி பாருங்கள், தேவையில்லைன்னா விட்டுட்டு அடுத்த ஒர்க்குக்கு போயிடலாம். நன்றி. இந்த சீத்தாப்பழத்தை நீங்கள் வெறும் வயிற்றில் ஒரு பழத்தை சாப்பிட்ருங்க, ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. தண்ணி குடிக்கலைன்னா ஜலதோஷம் பிடிச்சிரும். இது ஒரு 10 நாளைக்கு இதே போல் சாப்பிட்டுட்டே வந்து பாருங்கள். உங்களுடைய வயிற்று வலி பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மருந்து. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயிற்று வலி பிரச்சனை சரியாகுதா இல்லைன்னது தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு சிவனடியார் மூலிமா எனக்கு இந்த மருந்து கிடைச்சிதுன்னு. ஸோ அந்த சிவனடியார் இது போல் பல பிரச்சனைகள் தீர்வு கொடுக்கறதுனால அவருக்காக அவர் பேமெண்ட்டெல்லாம் எதுவும் வாங்க மாட்டார். அதனால் அவருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு இது. சிவனுடைய சன்னதிக்கு இது சிவகாமி சுந்தரி அம்மாவுக்கு இந்த சாரியும், நால்வர் திருநாவுக்கரசர், சேக்கியார், திருஞான சம்பந்தர் அவருக்கு, முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் இந்த என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வாங்கிட்டு போயிட்டு இது பூஜை பண்ணணும். ப்ளஸ் வந்து இந்த கேமரா வாங்கியிருக்கேன். இந்த கேமராவும் அவருக்கு டொனேட் பண்ண போகிறேன். இது எதுக்காக டொனேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மருத்துவத்துக்கோ இல்லை வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம்னா அவங்களுக்கு கொடுக்குற செலவு இருக்கு இல்லைங்களா, அந்த செலவோட இங்கே 1% அளவு கூட செலவாகுதில்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இதை இலவசமாக பண்ணக்கூடாது. அதனால் கோயிலுக்காக ஏதாவது ஒரு சேவை செய்யணுன்றதுக்காக நான் இதை செய்கிறேன்.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த மருந்தை பயன்படுத்தும் போது நீங்கள் காரமான பொருளோ எண்ணெய் சேர்த்துக்கிட்ட பொருளோ யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளஸ்ஸு உங்களுக்கு சுடு தண்ணியும் மோர் சாதம் இல்லை கூலிங்கான சாப்பாட்டு ஐட்டம் காரம் சேர்க்காதது மட்டுமே பயன்படுத்தணும். அப்போ தான் இந்த மருந்து சரி செய்யும். Thanks.